ஆனால் சீமான் அவர்கள் பிரஸ் மீட்ல தேர்தல் தேதியை அறிவிக்காம எப்படி நீங்கள் சின்ன ஒதுக்கலாம் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த கேள்வி சரியா? இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? அப்புறம் அண்ணாமலை வந்து இப்போ வந்து ஏன்னா பாஜகவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, இவங்க முன்னே பதிவு பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நாங்கள் வந்து ஒரு பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி, ரெக்கக்னைஸ்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி எங்களே சொல்கிறீங்க. இதே போல் எல்லா அரசியல் கட்சிக்கும் அதுதான் பொருந்தும். இப்போ ஜனவரி மாதம் தான், ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ தான் வந்து தேர்தல் commission R U P P two thousand twenty four ஒன்று விட்றாங்க. ரெஜிஸ்டர் அன்ரெக்கக்னைஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட ரெகுலேஷன் ஃபார் சிம்பிள் அலோகேஷன் அப்படின்னு விட்றாங்க. அப்போ நீங்கள் டிசம்பர் மாதமே அவங்களுக்கு சின்னத்தை ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் அன்ரெக்கக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு நாங்கள் என்னென்ன ரெகுலேஷன் வைக்கிறோம்னு வைக்கிறீங்க. அந்த ரெகுலேஷன் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஒரு சதவீதம் வாக்கு வாங்கியிருந்தால் கூட ஒரு சதவீதம் வாக்கு வாங்கியிருந்தால் கூட அந்த கட்சிக்கு தான் அந்த சின்னத்துக்கு முன்னுரிமை. மூன்று ஆண்டுகளுக்கு பதிவு செஞ்ச அந்த அரசியல் கட்சி கணக்கு வழக்கு தாக்கல் பண்ணணும்னு சொல்றீங்க. இப்போ எந்த அடிப்படையில் பிஏபிக்கு நீங்கள் வந்து அந்த சின்னத்தை ஒதுக்குனீங்க? இது முரணா இல்லையா? இதில் அரசியல் தலையீடு இருக்கா இல்லையா? வெளிப்படையாக பேசணும்.
ஆனால் அண்ணாமலை வந்து தலையீடு இல்லை, பாஜக தலையீடு இதில் இல்லை, எங்க எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
ஏங்க திருடன் திருடன் என்னைக்கு இங்கே திருடுனது நான் தான் திருடனேன் எவங்க சொல்லுவான்? அதிகார திமிரில் இன்னைக்கு எங்க வந்து கெஜ்ரிவால் அடிச்சு விரட்டுறீங்களா இல்லையா? சிபுசோரனை சிறைக்கு தள்ளினீங்களா இல்லையா? நிதிஷ்குமாரை வந்து கூட்டணியிலிருந்து விலக்கி விட்டு திருப்பி நீங்க கூட்டணியில சேர்ந்து ஆட்சி அமைச்சிருக்கீங்களா இல்லையா? இன்னும் ஒண்ணுமே தெரியாத எங்களுக்கு.
அப்போ சீமான் கேட்ட கேள்விக்கு சரின்றீங்களா?
சரிதான்,
அதை ஏற்றுக்கிறீங்க?
ஏத்துக்கிறோம்.
நன்றிண்ணே.
அண்ணாமலை வந்து முன்னாடி கர்நாடகாவில் வந்து வேலை பார்க்க காவல காவல் அதிகாரியாக வேலை பார்க்கும்போது அங்கே திருடனை பிடிக்கிற வேலையை பார்த்துக்கிருந்தாரு. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் அவரே ஒரு திருடன் ஆயிட்டார். ஏன்னா எங்கள் விவசாய சின்னத்தை திருடினது வந்து அண்ணாமலை தான். ஒவ்வொரு திருடனும் திருடுறதுக்கு முன்னாடி ஒரு குழு கொடுப்பாங்க. ஆனால் இவர் வந்து அதுக்கு உதாரணம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின்னாடி நாம் தமிழர் கட்சி இருக்காதுன்னு சொல்லியிருக்காப்புல. அதே ஒரு உதாரணம். அண்ணாமலை வந்து எங்கள் அண்ணனை ஒத்தைக்கு ஒத்த எதிர்க்க திராணி இல்லை. அதனால கோழைத்தனமாக மறைமுகமாக தேர்தல் ஆணையத்தை கைக்குள்ளே வச்சுட்டு எங்கள் சின்னத்தை மறைமுகமாக வந்து பிடுங்கியிருக்காங்க. இதற்கு வந்து ஒரு நாள் அண்ணாமலையும் பிஜேபி மோடியும் ஒரு நாள் வந்து பதில் சொல்லி ஆகணும். நாங்கள் நாம் தமிழர் தமிழராய் தமிழராய் ஒன்றிணைந்து ஒன்றின்றது தமிழ் மக்களை வந்து காப்பாற்றுவோம். எங்கள் நாம் தமிழர் கட்சி ஒரு நாள் வந்து அரியணை ஏறும். எங்கள் அண்ணன் சீமான் ஒரு நாள் முதலமைச்சர் ஆவார். அதற்கு எங்கள் இளைய இளைஞர்கள் போராடுவோம். தமிழர் எல்லாருமே போராடுவோம், விடவே மாட்டோம். பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் கால் உண்டவே விட மாட்டோம். இது உறுதி. நாம் தமிழர்.
கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அண்ணாமலை அவர் உண்மையே சொன்னார். ஏண்டா தேர்தலுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி இருக்காது அப்படின்ட்டு. ஏன் இப்போ நீங்கள் இப்போ நடந்திருக்கிறது அவர் செ சொன்ன செயலுக்கும் சரியாக தான் இருக்குது. நீங்கள் எங்கள் சின்னத்தை தான் முடக்குமே தவிர எங்கள் எண்ணத்தை முடக்க முடியுமா? அதனால் நீங்கள் என்ன நீங்கள் உங்கள் நாடகமெல்லாம் நம்ம நாட்டு மக்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால் உங்கள் நாடகத்தை நடத்துங்க. தேர்தல் முடிஞ்ச பின்னாடி யார் நாட்டில் எல்லாம் போகிறாங்கன்றது நாட்டு மக்கள் சொல்லுவாங்க. அதான் எங்களுக்கு தெரிஞ்சது ஒரே வழி.
இப்போ அண்ணாமலை எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்றாரு.
களவாணி இப்போ எனக்கு உள்ள களவாண்டு சொல்லிருக்கான், சொல்லவே மாட்டேன்ல. பூச்சாண்டி பூச்சாண்டி சொல்லிக்கிட்டே இருப்பான், அவனுமே உள்ள களவாண்டுக்கிட்டு தான் இருப்பான். அப்போ களவாணிக்கு சமம் இதுதான். இதில் என்ன இருக்குது? காரணம் இல்லாததான்.
இந்த சின்னம் கிடைக்குது கிடைக்கல, அதுக்கு நாங்கள் பயந்தாளு கிடையாது. எங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரு, எங்கள் அண்ணன் கேட்டது முறை தான். ஆனால் வந்து எங்களுக்கு எந்த சின்னம் கொடுத்தாலும் நாங்கள் வந்து மக்கள் மத்தியில் அதை எடுத்து உரைச்சி அந்த சின்னத்தை எங்களை எங்களுக்கு ஓட்டு வாக்கு சதவீதத்தை கூட்டுறதுக்கு எங்களுக்கு தைரியம் இருக்குது. எந்த எப்படி ஒரு தேர்தலையும் சந்திக்க தைரியமாக இருக்கிறோம் நாங்கள். இதனால் நாங்கள் பயப்படக்கூடிய ஆள் இல்லை. வேறு சின்னம் கொடுத்தாலும் சரி, எங்களுடைய எங்கள் கூட இருக்கிறவங்களும் சரி, எல்லாமே சரி, எந்த சின்னத்தை எங்களுக்கு கொடுத்தாலும் உடனே அங்கே சேர்த்து சேர்க்கிற ஒரு தைரியம் எங்களுக்கு இருக்குது.
அண்ணாமலை பாஜக சம்மந்தமே இல்லைன்றாரு. ஆனா அண்ணன் சீமான் வந்து இது பாஜகவுடைய திட்டமிட்டு செயல் அப்படின்றாரு.
இது யார் குழந்தைகிட்ட சொன்னாலும் கூட நம்பாதே, அது எப்படி அவர் சொல்கிறத எப்படி நம்புறீங்க? அவங்க தானே எல்லாமே காரணம். இதை போய் சின்ன குழந்தைகிட்ட போய் கேளுங்க, இதுக்கு யார் காரணம்னு சொல்ல பிஜேபி தான் காரணம். இதில் என்ன இருக்குது? இதை போய் கேள்வியாக கேட்டுட்டு இருக்கீங்க.
இது
அவர் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு இருக்காதுன்னு சொன்னார். அவர் கட்சி இருக்காதுன்னு சொல்லலை, சின்னம் இருக்காதுன்னு சொல்கிறதுக்கு மறைமுகமாக சொல்லியிருக்காரு. அந்த சின்னத்தை ஒழிக்கிறது அவர் அன்னைக்கே எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் பேட்டி ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. அதை நாங்கள் இப்போ என்ன சொல்கிறோம்னா, அண்ணாமலை இது முழுக்க முழுக்க காரணம் அவர் மட்டும்தான். இதை வந்து அந்த அவர் அந்த கட்சிக்காரங்களை தூண்டி விட்டு இந்த சின்னத்தை நீங்கள் கோரி விண்ணப்பம் பண்ணி பெற்று பெற்றுக்கொள்ளுங்க, நாம் தமிழர் கட்சி கிடைக்கக்கூடாது. அதாவது இந்த அண்ணாமலை இதில் இருக்கும்ல, ஆண்டவர் சொல்கிறார் அண்ணாமலை செய்கிறாருன்ற மாதிரி, இவர் அண்ணாமலை சொல்கிறாரு அங்கே ஆண்டவர் செய்கிற மாதிரி மோடி செய்கிறார். இதுக்கு பின்புலமாக அண்ணாமலை சொல்லுவதை பிஜேபி அங்கே மேலிடம் வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. இது முழுக்க முழுக்க காரணம் அண்ணாமலை தான்.
ஏற்கனவே திட்டமிட்டு நடந்தது, திட்டமிட்டு நடத்தப்பட்டது தானே, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இது ஏற்கனவே அண்ணாமலை சொன்னது தான். அறுபத்தி நாலில் கட்சி இருக்காதுன்னாரு, இன்றைக்கி சின்னத்தை மு முடக்கிறாங்க. அதுமாரி அண்ணன் வந்து முதல் எடுத்த முதன்மை கொள்கை என்னென்னா விவசாயம். அது யாருக்குமே இன்ன வரைக்கும் அமைஞ்சது கிடையாது. விவசாயத்தை முன்னெடுத்துட்டு விவசாய சின்னமே அண்ணனுக்கு கிடச்சிருக்கு. அதில் அண்ணன் முன்னணியில் வந்துக்கிட்டு இருக்காரு. அது சில பொறுக்க பொறுக்க முடியாமல் ஆளுங்கட்சியில் இருக்கவங்க பிஜேபி டீம் வந்து இது எனக்கு தெரிஞ்ச கண்டிப்பாக அவங்க பண்ண சதி திட்டம் தான் இது.
ஆனா அண்ணாமலை இல்ல, நாங்க காரணம்.
என்னைக்கு சார் தப்பு பண்ணு, நான் தான் தப்பு பண்ணேன்னு உண்மை உண்மையை ஒத்து முன்னாடி வந்திருக்கான். தப்பு பண்ணிட்டான், தப்பு பண்ணித்தான் அவங்க பண்ணிவிட்டு நாங்கள் பண்ணலைன்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
அப்ப சீமான் கேட்கிற கேள்வியா சரின்றீங்களா?
ஏன்னா அவர் வந்து அவர் ஒருத்தர் தானே உண்மையான கரெக்டான இப்போ பேசக்கூடிய ஒரே நம்பர் அவர் மட்டும்தான். அரசியலுக்காக பேச கிடையாதுண்ணே, மக்களுக்காக அவர் நிற்கிறது பேசுகிறாருண்ணே. அவர் சொன்னது என்றைக்கும் கண்டிப்பாக நூறு சதவீதம் உண்மையாக தானே இருக்கும்.
அண்ணாமலை சொல்றது முழுக்க முழுக்க பொய்ன்னு தான் நினைக்கிறேன். அவர் தேவையில்லாத பேசுகிறாரு. நம்மளுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒதுக்கிய சின்னம் வந்து நம்மளுக்கு விவசாய சின்னம். அதை வந்து அவங்க தேர்தல் ஆணையம் வந்து எந்த தேர்தல் தேதி அறிவிக்காத முன்னாடியே ஒரு தேதியை சொல்லியிருந்தாங்க, இது வரைக்கும் நம்ம விண்ணப்பிக்கலாம்னு. அதுக்குள்ளே அவங்க தேர்தல் அறிவிக்கிறதே ஒரு ஒரு பட்சமாகத்தான் நான் கருதுகிறேன்.
இப்ப அண்ணாமலை இல்ல, நான் எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்றாரு.
அவர் எப்பயும் பொய் தானே சொல்கிறாரு.
அப்ப இது திட்டமிட்டு சதின்றீங்களா?
ஆமாம், க உறுதியாக திட்டமிட்ட சரிதான் இது.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து சின்ன பொண்ணுங்களுக்கு திட்டமிட்ட சதின்றீங்க.
ஆமாம், உறுதியாக நான் கூறுகிறேன்.
இது இதனால புதுசா ஒரு சின்ன கொடுத்தா மக்கள்கிட்ட போய் சேர்த்துருவீங்களா?
சித்தம் தாராளமாக சேரலாம். இது வந்து ஒரு பெரிய இது இல்லை. சின்னம்ன்றது வந்து ஒரு நாம் நாம போ நம்ம எடுத்து போன இதுதான். திருப்பி கொடுத்தாலும் கூட வேற சின்னம் ஒதுக்கினாலும் கூட ஒரே ஒரு ஐம்பது செகண்ட் அறுபது செகண்டில் நம்ம கொண்டு போய் சேர்க்கறதுக்கு திறமை இருக்குது நமக்கு.
மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவீங்க.
இப்போ உறுதியாக சேர்த்துவோம்.
நன்றிண்ணா.
வணக்கம். கை பொண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. இது ஊரறிஞ்ச ரகசியங்க. பின்னணி என்பது அவர் சொல்கிறத பின்னணின்னு உலகத்துக்கே தெரியும். அவங்க இல்லாமல் இது எதுக்கு தேர்தல் தேதி அது அறிவிக்கலை, எதுக்காக அப்போ அந்த சின்னத்தை முடக்கணும் நான் கேட்குறேன். அப்போ ப என்ன காரணம் நீங்களே சொல்லுங்கள். தேர்தல் சின்னம் தேர்தலே வரல, இன்னும் அறிவிக்கலைப்பா. அதை தேர்தல் கமிஷன் வந்து இது வரைக்கும் அறிவிக்கலைங்க. அப்படி இருக்கும்போது சின்னத்தை எதுக்காக முடக்கணும், என்ன காரணம்? இல்லை ஏதாவது காரணம் இருக்கா? காரணம் சொல்லணும்ல, எதனால அந்த சின்னத்தை எடுக்கிறீங்கன்னு காரணம் சரியான காரணத்தை சொல்ல சொல்லுங்கள். இல்லைன்னா அவர் அதாவது தலைவர் சீமான் அவர்கள் சொல்கிறது கரெக்டு கரெக்டு.
இதுக்கு முழுவதாக வேலை பார்த்தது யாருன்னா பிஜேபி தான். பிஜேபி அண்ணாமலை தான். ஃபஸ்ட்டு வந்து ஆட்டுக்குட்டி இதுகளை திருடிக்கிட்டு இருந்தார். இப்போ வந்து எங்களோட சின்னத்தை முடக்கிறாரு. எங்களை வந்து அரசியல் ரீதியாக வந்து அவர் வந்து எதிர்க்க எதிர்க்க முடியல. அதனால் வந்து இப்போ சின்னத்தை முடக்கி எங்களை வந்து அரசியல் ரீதியாக எதிர்க்க முடியாத காரணத்தால் சின்னத்தை முடக்கி அவர் எதிர்ப்பை வந்து இப்படி தெரிவிக்க இது பண்ணுறாரு. அவர் வந்து இப்போ பிஜேபியில் பெரிய ஆளாக இருக்கலாம், ஆனால் அவர் வந்து பிஜேபியில் வந்து ஒரு ஆட்டுக்குட்டி போல தான். அவரை வந்து பிஜேபிக்காரனே ஒரு நாளைக்கு வெட்டி அவரை சமைச்சு குருமா வச்சு சாப்பிடுவான். அதையும் நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க.
அதாவது அண்ணாமலை என்னன்னா, அண்ணாமலை இது எனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, அண்ணன் வந்து உண்மையை எடுத்து சொல்றாரு. இதுதான் அரசியல், இது இவங்க தான் குற்றம் செஞ்சிருக்காங்க. நம்ம சின்ன முடக்குனதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பிஜேபியும் அதனோட கள்ள குழந்தையான திமுகவும் சேர்ந்து தான் அந்த வேலை பார்த்துருக்கு. இரண்டுமே சேர்ந்து தான் அந்த வேலை பார்த்து நம்ம சின்னத்தை முடக்கியிருக்காங்க. ஆனா இது தெரியக்கூடாதுன்னு அண்ணாமலை அப்படியே இது அரசியலா மாறக்கூடாதுன்னு அண்ணாமலை நழுவுறாரு. ஏன்னா கண்டிப்பா இதுல திமுகவோட தலையீடும் பிஜேபியோட தலையீடும் முழுசா இருக்கு. இதை அண்ணாமலை மேலோட்டமா சொல்றாரு, இல்ல நாங்க அது அண்ணன் இந்த நிவாரண பொருள் பண்ணால இதை முன்னாடியே சின்னத்தை கேட்கல, அண்ணனோட தவறு. அவர் எப்படி ட்விஸ்ட் பண்றாரு பாருங்க. தம்பி எல்லாம் அவங்க முன்னாடி போயிருவோமா, நாங்க எப்படி சாதாரணத்தை ஏத்துட்டு போவோம்? தம்பியை தான் அண்ணன் மேல கோவப்படணும், தம்பி எல்லாம் அண்ணனுக்கு எதிராக திருப்பி விடுறாராம். அண்ணன் அண்ணாமலை சொல்றது தம்பி அண்ணன் மேல கோவப்படணும், அண்ணன் தான் அந்த பொறுப்பா சின்னத்தை கேட்டு வாங்கியிருக்கணும்னு. இன்னும் எலெக்ஷன் தேதியை அறிவிக்கல, நீ யாருக்கு எதுக்காக அந்த சின்னத்தை கொடுத்தா? அவனுக்கு ஒண்ணுமே இல்லை, லெட்டர் பேடோட மோசமான கட்சி, அதுக்கு எதுக்கு சின்னத்தை கொடுத்த? எல்லாமே உள்ள அரசியல் தான். விவசாய சின்னத்தை மட்டும் விவசாய சின்னத்தையும் முடக்கிட்டாங்க, சீக்கிரம் விவசாயியும் கொண்டுருவாங்க. ஏன்னா பிஜேபியோட வேலை இதுதான். அவங்களோட கோர முகத்தை இது மூலமா காட்டுறாங்க. இன்னும் வீரியமா செய்வானுங்க. இது பொதுமக்கள் தான் தெளிவா உணர்ந்து என்ன ரெட்டலை சின்னத்தையும் முடக்கினாலும் முடக்குவானுங்க. இனி நான் மட்டும்தான் இருக்கணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க திமு பிஜேபியில. இந்த மக்களும் எல்லாரும் தெளிவா இருந்தா அவனை உள்ள விடாம பார்க்கணும். உள்ள வந்தா அவனோட கோர தாண்டவம் ஆடும். பிஜேபி னால மத கலவரமும் ஜாதி கலவரமும் பயங்கரமா வெடிக்கும், கண்டிப்பா நடக்கும்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாகவே பாஜக அரசுன்றது வந்து தன்னிச்சையாக செயல்படுற தேர்தல் ஆணையம், நீதிமன்றம், என்ஐஏ அந்த மாதிரி போன்ற இடி, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரி அந்த மாதிரி அமைப்புகளை ஃபுல்லாமே தன்னோட கைவசப்படுத்தி வச்சிருக்கு. இது உலகத்துக்கே தெரியும். அண்ணாமலை வந்து சும்மா வந்து அவர் வந்து அரசியலுக்காக சொல்றாரு, எங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்ட்டு. எந்த சம்மந்தம் சம்மந்தமும் இல்லைன்னா நீங்கள் சொல்லிட்டாப்புல எந்த சம்மந்தமும் இல்லைன்னா சரியாக வந்துடாது. ஏன்னா இது உலகத்துக்கே தெரியும், நீங்கள் தான் அந்த போர்டை போட்டிருக்கீங்கன்ட்டு. விவசாய சின்னம் வந்து எங்களுக்கு இன்னும் ஒரு ஒரு விழுக்காடு தாண்டிட்டா எங்களுக்கு விவசாய சின்னம் உறுதியாயிரும், நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிடுவோம். அதனால தான் உங்களுக்கு பயம். அந்த பயம் இருக்கனால தான் அதாவது டிசம்பர் மாதம் வந்து அந்த தேர்தல் ஆணையம் வந்து அறிவிக்கிறாங்க, அதாவது அங்கீகரிக்கப்படாத கட்சிகள் எல்லாமே நீங்கள் வந்து உங்கள் சின்னத்தை உறுதிப்படுத்திங்க அப்படின்னு சொல்லி. கமலஹாசன் ஐயா போயிருக்காரு, அவருக்கு டார்ச் பேட்டரி அந்த அந்த சின்னத்தை ஏற்கனவே இருந்த சின்னத்தை கொடுத்துருக்காங்க. கர்நாடகா மாநிலத்தில் ஏஏபியா பிஏபியா ஏதோ ஒரு கட்சி, ஐக்கிய ஜனதா பார்ட்டியா, அதை பாரத் பாரதிய ஜனதாவிலேருந்து வெளியில் வந்தவர், அவர் சிலிண்டர் சின்னத்தில் போன தடவை போட்டி இருந்திருக்காரு. ஏதோ அந்த ஃபேஸ்புக் பேஜு அவங்களோட அஃபிஷியல் பேஜில் போய் பார்த்தாலேமும் எழுபது பேர் எண்பது பேர் தான் இருக்காங்க. என்னடான்னு பார்த்தா அது லெட்டர் பேடு கட்சி கர்நாடகா மாநிலத்தில். அந்த லெட்டர் பேடு கட்சிக்கு தேர்தல் ஆணையம் எந்த ஒரு இது இல்லாமல் படக்குன்னு எடுத்து கொடுத்துட்டாங்க, விவசாய சின்னத்தை எடுத்து கொடுத்துட்டாங்க. விவசாய சின்னத்தை அப்படி எடுத்து கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? ஏன்னா ஏற்கனவே முப்பது லட்சம் முப்பத் முப்பத்தி ஒரு லட்சம் வாக்குகள் பெற்றிருக்கு நாடாளுமன்றம். இரண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்றத்தில் பதினாறு பதினேழு லட்சம் வாக்கு பெற்றிருக்கோம், மூணு புள்ளி மூணு கிட்டத்தட்ட நாலு விழுக்காடு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலையும் சந்திச்சிருக்கோம், சட்டமன்ற தேர்தல் ஏழு விழுக்காடு வாக்கு கிட்ட வந்துட்டோம். எங்களுக்கு ஒரு விழுக்காடு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சின்னத்தை வந்து நாங்கள் வந்து எல்லாரும் இப்போ நார்மலாக ச கிராமத்தில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கேட்டிங்கன்னா எந்த கட்சிப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் விவசாய விவசாய கட்சி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நாம் தமிழ் கட்சி ஒன்று சீமான் கட்சி இல்லைன்னா விவசாய கட்சி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது இது வந்து இ இலகுவாக இருக்குது மக்களுக்கு இந்த சின்னத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கும். பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் தமிழர் கட்சி இரண்டாவது இடமா முதல் இடத்தையோ பிடிக்கிறதுக்கு இது ஏதுவாக இருக்கும். அதனால இந்த சின்னத்தை முடக்குவோம் அப்படின்ற ஒரு முனைப்புல ஆளும் பாரதிய ஜனதா அரசு தன்னோட ஆக்டோபஸ் கரங்களை வைத்து அந்த அந்தந்த துறைகளை தன் வசப்படுத்தி ஒடுக்கியுள்ளது. இருந்தாலும் எங்களுக்கு விவசாய சின்னத்தை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். இன்றைய சூழலில் நம்ம உறவுகள், கட்சி உறவுகளே பார்த்தீங்கன்னா, அதாவது இரட்டை மெழுகுவர்த்தி இரண்டாயிரத்தி ப பதினாறு காலகட்டத்தில் அந்த பத்தொன்பதுக்கு முன்னாடி, அதுக்கு அடுத்து விவசாய சின்னம் வந்திருக்கு. லோடிங்னு சொல்லி போடுறாங்க. அது முழுக்க முழுக்க தவறு, முழுக்க முழுக்க தவறு. ஏன்னா நம்ம அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கப்பட்ட பாடு எவ்வளோ பெரிய பாடுன்னு தெரியும். நம்ம கொள்கையோட ஒன்றி ஒன்றி வர்ற சின்னம் விவசாய சின்னம். எந்த சின்னம் கொடுத்தாலும் நம்ம புதுசாக வந்து போய் சேர்க்கத்தான் போகிறோம். இருந்தாலும் விவசாய சின்னத்தை அண்ணன் சொன்ன மாதிரி, அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி கூட சொல்லியிருந்தாரு, அண்ணன் சீமான் சொல்ல தொடர்ந்து அவர் சொன்ன மாதிரியே நம்ம விட்டு கொடுக்க முடியாது. உயர்நீதிமன்றம் தான் நம்மளுக்கு அது நீதிமன்றமா இல்லை சோசிய மன்றமான்னு தெரில. சோசியம் பார்க்குறவங்கள நீதிபதியை உட்கார வச்சிருக்காங்களா என்னன்னு தெரில. அந்த நீதிபதி வந்து சொல்றாரு, மான் மேன்மை மிகுந்த நீதிபதி சொல்றாரு, உங்களுக்கு லக்கு இல்லை, ராசி இல்லை அப்படின்றாங்க. இது இது ஜனநாயக துரோகம். நாம் தமிழ் கட்சிக்கு இந்த அரசுகள், இந்த துறைகள், இந்த ஆர்எஸ்எஸோட பின்புலத்தில் இருக்கிற அந்த துறைகள் எல்லாமே எங்களுக்கு செய்கிற ஜனநாயக துரோகம், ஜனநாயக படுகொலைன்னே சொல்லலாம். இருந்தாலும் நாங்கள் விவசாய சின்னத்தை விட்டு கொடுக்கவே மாட்டோம். எல்லா நெறிமுறையிலையும் எல்லா வழிமுறையிலையும் எங்களுக்கு தான் அந்த சின்னம் கிடைக்க வாய்ப்பு வகைகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா மூன்று தேர்தல்களில் போட்டிட்டு இருக்கணும், மூன்று முறை வந்து முறையாக வந்து எல்லாமே கட்டியிருக்கணும், அந்த டேக்ஸோட கட்டியிருக்கணும்னு சொல்கிறாங்க, எல்லாமே கட்டிருக்கணும். இருந்தாலும் எங்களுக்கு தான் அது வரும். நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் மீண்டும் வழக்கு தொடுத்து எங்கள் வழக்கறிஞர் பாசறை சார்பாக சட்ட போராட்டத்தை நடத்தி விவசாய சின்னத்தில் தான் போட்டியிடுவோம். வெல்ல போரான் விவசாயி, வென்று முடிப்பான் விவசாயி, ஆரிய திராவிட நரிகளை விரட்டுவான் விவசாயி.